அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாத பலன். பொதுவாக தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதத்தில் வீடு வாங்கிறதுக்கான அமைப்புகள் சிலருக்கு உண்டாகும். புதுசாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க மனதுக்கு பிடித்த வண்டியை இந்த மாதத்தில் நிச்சயமாக வாங்குவார்கள். வாகனங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புள்ளது. சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சுப விரயம், தன் மனதுக்கு பிடித்த இடத்தை இந்த மாதத்தில் வாங்குவார்கள். அது சுப விரயமாக கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு இருக்கும், நல்லாவே இருக்கும். குறிப்பாக வருமானத்திற்காக இந்த மாதத்தில் அதீத முயற்சிகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பல முயற்சிகளை மேற்கொள்வாங்க. குறிப்பாக தம்பி தங்கைகளுக்காக பல முயற்சிகளையும் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்திற்காகவும் முயற்சிகளை மேற்கொள்வாங்க. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் முயற்சி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் பேசாமல் இருப்பது மிக மிக நல்லது. பேச்சின் மூலமாக பிரச்சனை உண்டாவதற்கான அமைப்பு உள்ளது. ஸோ அவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் வேலையின் மூலமாக, வேலை நல்ல ஒரு உறவாக இருந்தாலும் வேலையின் மூலமாக அழுத்தமும் இருந்தாலும் பல புதிய முயற்சிகளை வேலையில் மேற்கொள்வார்கள். தொழில் செய்பவர்கள் பல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு உள்ளது. அதுவும் உறவின் துணையோடு பலர், கணவனாக இருந்தால் மனைவியோடு, மனைவியாக இருந்தால் கணவரின் உதவியுடன் தொழிலுக்காக வேலைக்காக முயற்சிகளை இந்த மாதத்தில் மேற்கொள்வார்கள். அதே போல் மனநிலையை பொறுத்த வரைக்கும் மனநிலை தான் உங்களுக்கு கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. மனநிலை தான் உங்களுக்கு ஒரு நல்ல மனநிலை இல்லாமல் பிரச்சனைக்குரிய மனநிலையாக இருப்பதால் மெடிடேஷன் பண்ணுங்கள், மனதை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து தந்தை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக இந்த மாதத்தில் செயல்படக்கூடிய அமைப்பும் உள்ளது. இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள் இந்த மாதத்தில். அவ்வளோதான், மற்றபடி எல்லாமே ஓகே. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி, வணக்கம்.